அதாவது ரமலானுடைய காலங்களில் பெண்களை பொறுத்தவரையிலே பொதுவாக மாதவிடாய் உள்ள பெண்கள் வந்து கலாவாகும் சிலவங்களுக்கு மூன்று நோம்பு கலாவாகும் சிலவங்களுக்கு ஏழு நோம்பு கலாவாகும் சிலவங்களுக்கு பதினாலு பதினஞ்சு வரைக்கும் இருக்குது இது நடைமுறை சார்ந்து நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் அப்ப மூன்றோ அஞ்சோ ஏழோ பத்தோ பதிமூணோ பதினாலோ பதினஞ்சு வரைக்கும் போகலாம் எனவே ரமலாவுடைய காலத்திலே ஒரு நோன்பு விட்டது என்று சொன்னா அவர்கள் ரமலானுடைய காலத்தில் விடுபட்ட நோன்புகளை அடுத்த நோன்பு வரை கலா செய்து கொள்ளலாம் அடுத்த நோன்பு வரை அவர்களுக்கு நேரம் இருக்கிறது ஏன் என்று சொன்னால் ஆயிஷார் அலி அல்லாவுடைய சஹிஹான் அறிவாய் அதாவது ஐஷார் அலி அல்லா அண்ணா வந்து அஹ் அவர்களுக்கு கலாவான நோன்புகளை ஷாபான்ல தான் குடிப்பாங்க அதை அவங்களே சொல்றாங்க அப்படின்னு ஷாபான் வரைக்கு அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் ஆஹ் கலா நோன்பை பிற்படுத்தி இருக்கிறார்கள் எனவே நாம் அடுத்த நோன்புரை நமக்கு அவகாசம் இருக்கிறது என்பதை நாம் ஒரு விஷயமா புரிந்து கொள்ள வேண்டும் அளவு நாம் அதை செய்து கொள்வது மிக ஏற்றமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் உதாரணமாக ஒரு நாள் ஆரோக்கியமாக இருக்கிறாங்கடா ரமலா முடிஞ்சு செவ்வாலே என்ன செய்யலாம் கலாவை முடிச்சிடலாம் பிரச்சனை இல்லை இப்ப இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னென்றால் இப்ப தொடர்ச்சியாக பிடிக்கிறது சிறந்ததா தத்தாபு சிறந்ததா அல்லது திங்கள் வியாழன் பிடிக்கிறது அல்லது சிறந்த நாட்களில் பிடிக்கிறது அதே நேரம் இன்னொரு விஷயம் வரும் இதே சட்டத்துக்குள்ள ஒரு கலாவான நோன்பு ரமலானுடைய நோன்பு கலாவாக இருக்கிற ஒரு பெண் செவ்வாறு ஆறு நோம்பு பிடிக்கலாமா ஆறு நோம்பு பிடிச்சு போட்டு கலா பிடிக்கலாமா என்று சொன்னால் ஒரு சில அறிஞர்கள் இல்லை கலாவைத்தான் முற்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள் ஆறு நோம்ப வந்து பிடிக்கிறதுக்கு முன்னாடி இதை பிடிக்கணும் என்று சொல்றாங்க ஆனால் கலால் முட்படுத்த வேண்டும் என்று சொல்வதற்கு இந்த ஆதாரம் கிடையாது அல்லாஹ சொல்றான் இன்னொரு காலத்தில் நீங்கள் நோன்பு புடியுங்கள் அப்ப எனவே இப்ப ஃபர்தான நோன்பை வச்சு கூட நீங்க ஏன் சொன்னதை புடிக்கிறீங்கன்னு கேட்கலாம் இந்த இடத்துல இவர்கள் கலாவான நோன்பை தவிர ஃபர்தார் நோன்பு அல்ல ஏனென்றால் ஃபரலான நோன்புடைய காலத்தில் இவர்கள் தொடர்ந்து பிடிச்சு கொண்டு வந்தாங்க ஆனால் இவர்களாக விடவில்லை இவர்களுக்கென்று இயற்கையாக உள்ள காரணத்தினால் தான் விட்டார்கள் அப்ப எனவே ஹதீஸ் என்ன சொல்லுவேன் சொன்னால் ஒரு மனிதர் யா மாதிரி குத்திப லகு மினல் அஜ்ர் மகன யாமலு வஹுவ ஸஹிஹுல் முகீம் அதாவது ஒரு மனிதன் வந்து பிரயாணியாகி விட்டார் அல்லது நோயாளியாகி விட்டார் என்று சொன்னால் அவர் ஆரம்பத்தில் என்ன அமல் செஞ்சு கொண்டிருந்தாரோ அந்த அமலுடைய நன்மை அவருக்கு எழுதப்பட்டு விடும் எனவே மாதவிடாயினால தொடர்ந்து நோன்பு பிடிச்சு வந்து கடைசியில் வேலை நோன்பு விட்ட பெண்களுக்கு நன்மை எழுதப்பட்டு விட்டது ஆனால் அந்த நோன்பு விட்டதுக்காக வேண்டிய அவர்கள் கலா செய்கிறார்கள் என்ற ஹதீஸ் தெளிவா வருது இன்னும் விஷயம் என்னன்னு சொன்னால் இப்ப உதாரணமாக வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பதினாலு நாள் வந்து மாத விடாய் வருது பதினாலு நாள் கலா செவ்வாயில் செஞ்சு முடி அடுத்த மாத விடாய் வந்துடும் அப்ப ஆயுள் முழுக்க இந்த ஆறு நோம்புடைய பாக்கியம் இல்லாமல் போய்விடும் எனவே மார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லாது இதுக்கு நாம் குத்தியை பயன்படுத்தவில்லை ஆயுஷார் நோம்பு விட்டு இருப்பாங்களா வாழ்க்கையில பிடிக்காமலே இருந்திருப்பாங்களா ஆசுரம் நம்ப விட்டிருப்பாங்களா அல்லது ஆறு நோம்பு அப்படி பிடிக்காமலே வாழ்க்கை முழுக்க அப்படி சுண்ணா விட்டு இருப்பாங்களா இல்ல எனவே ஆயிஷா ரதி அல்லா வந்து தெளிவா சொல்றான் அப்படின்னு அவங்க சுனத்தன் பிடிச்சிருப்பாங்க எனவே ஆரம்பம் பிடிக்கிறது தப்பு கிடையாது அதுக்கு அப்புறம் நீங்க என்ன செய்யலாம் கலா நம்ம பிடிச்சு கொள்ளலாம் அது வந்து அது உங்களுக்கு குற்றமாக ஆகாது என்னடா அல்லாஹ் தெளிவா சொல்றான் நோம்பு முடிந்த உடனே பிடிக்கணும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை மின் ஏனைய காலங்களில் உங்களுக்கு அது கடமையாகப்பட்டிருக்கிறது நீங்க விரும்பிய அடிப்படை செய்யலாம் அதுக்கு தெளிவான சான்று ஆயிஷா ரதி சான்று என்பதை நாம் இந்த இடத்திலே புரிந்து வேண்டும்